வணக்கம் நட்புகளே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை. இது கதை மாத்திரம் இல்லை, காலம் நமக்கு கொடுக்கிற ஒரு எச்சரிக்கைன்னே சொல்லலாம். அப்படி என்ன சொல்ல போற துர்கா அப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க கதைக்கு போகலாம். ஒரு நாட்டின் நிறுவனர்கிட்ட ஒரு நிருபர் இந்த மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. உங்க நாட்டினோட எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சிரிச்சுக்கிட்டே இந்த மாதிரி சொன்னாராம். எங்க தாத்தா ஒட்டகத்துல பயணம் பண்ணாரு, எங்க அப்பாவும் ஒட்டகத்துல தான் பயணம் பண்ணாரு, நான் மெர்சிடஸ் பென்ஸ் வச்சிருக்கேன், என் பையன் லேண்ட் ரோவர் கார் ஓட்டிட்டு இருக்கான், அவனோட பையன் என் பேரன் லேண்ட் ரோவர் தான் ஓட்டிட்டு இருக்கான், நீங்க வேணா பாருங்களேன் என் கொள்ளு பேரன் மறுபடியும் ஒட்டகத்துல தான் பயணம் பண்ணுவான் அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்டவங்க பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. அவரை பார்த்து கேட்குறாங்க, என்னங்க வளர்ந்த நாடு முன்னேற்ற பாதையில போயிட்டு இருக்கு, நீங்க எப்படி பின்னோக்கி போக முடியும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன அந்த வார்த்தை ஒரு தேசத்தோட எதிர்காலம் எப்படி வரையறுக்கப்படும் அப்படிங்கிறத பிரதிபலிச்ச மாதிரி இருந்ததாம். அப்படி என்ன சொன்னார் அவருன்னு கேக்குறீங்களா? கடினமான காலங்கள் வலிமையான மனிதர்களை உருவாக்கும். அந்த வலிமையான மனிதர்கள் எளிய காலங்களை மற்றவங்களுக்கு உருவாக்கி கொடுப்பாங்க. அந்த எளிய காலங்கள் பலவீனமான மனிதர்களை உருவாக்கும். அப்ப பலவீனமான மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க? திரும்ப கடினமான காலத்தை உருவாக்குவாங்க. இது ஒரு சுழற்சி மாதிரி. நம்ம வீட்டுல பிள்ளைங்களை வளர்க்கும் போது வாழ்க்கைனா கஷ்டம் இருக்க தான் செய்யும், கஷ்டப்பட்டா மாத்திரம்தான் முன்னேற முடியும் அப்படிங்கிற விஷயத்த மனசுல விதைக்கணும். ரொம்ப எளிமையா எல்லாத்தையும் அவங்களுக்கு கொடுத்துட்டோம்னா அவங்க ஒரு ஒட்டுண்ணிகளா தான் வளருவாங்க, போராளிகளா வளர மாட்டாங்க. வாழ்க்கையில அவங்களுக்கு கஷ்டம் வந்ததுன்னா அதை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியாம போயிடும், திரும்ப கடினமான காலங்கள் தான் உருவாகும் அப்படின்னு சொன்னாராம். எவ்வளவு ஆழமான கருத்து பாருங்களேன். நம்ம வீட்டிலேயே எடுத்துக்கோமே, நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, நாம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாதுங்கிறதுக்காக விழுந்து விழுந்து கவனிக்கிறோம். அவங்களுடைய தேவைகளை நம்ம கண்டிப்பா பூர்த்தி பண்ணணும். ஆனா அவங்க ஆசைப்பட்டதை எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க கேட்டது எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படி பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில அவங்க கஷ்டத்தை எதிர்கொள்ள மாட்டாங்க, தோல்விகளை தாங்க மாட்டாங்க. இந்த தகுதிகளை யார் வளர்த்து கொடுக்கணும்? பெத்தவங்களா அந்த தகுதியை பிள்ளைங்களுக்கு வளர்த்து கொடுக்கறது நம்ம கடமை. தேவைகளை பூர்த்தி பண்ணலாம், ஆனா ஆசை நிறைவேற்றி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்கு தகுதி அவங்க வளர்த்துக்கணும். ஆகவே நட்புகளே, வாழ்க்கை வாழ்வதற்கே வலிமைதான் நம்ம மரபு, ஒழுக்கம்தான் நம்மளுடைய சொத்து, உழைப்பு மாத்திரம்தான் நம்மளுடைய எதிர்காலம் அப்படிங்கிறத நம்ம எதிர்வரும் சந்ததியர் புரிஞ்சுக்கிற மாதிரி நல்ல தகுதிகளை அவங்களுக்கு வளர்த்து ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்கி சந்தோஷமா வாழ்ந்துதான் பார்ப்போமே. நன்றி, வணக்கம்.